கரூர் கிருஷ்ணராயபுரம் அருள்மிகு ஸ்ரீ சுகசன பெருமாள் கோவில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பாபிஷேக விழா. பக்தர்கள் சுவாமி தரிசனம். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் மெட்டு மகாதானபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுகாசன பெருமாள் கோவிலில் ஸ்ரீதேவி, பூதேவி, ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ பத்மாவதி தாயார், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ யோக நரசிம்மர், ஸ்ரீ விஸ்வகர்மா, ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ கருடாழ்வார் சுவாமிக்கு கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புனித கலசங்களுக்கு விநாயகர் வழிபாடு, பூர்ணாகதி, தீபாராதனை காண்பிக்கப்பட்டு நான்கு கால யாக பூஜைகள் நிறைவு பெற்று சிவாச்சாரியார்கள் புனித கலசங்களை தலையில் சுமந்தவாறு ராஜகோபுரத்துக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு புனித தீர்த்தங்கள் மற்றும் பாலபிஷேகம் செய்யப்பட்டு தாமரை மாலை மற்றும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமிக்கு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜசேகர்.
அடித்து செல்ல வேண்டாம். முண்டி அடித்துக் கொண்டு செல்ல வேண்டாம். உங்கள் உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். பக்தகோடிகள் உங்கள் உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். நிறுத்திட்டு போகாதீங்க, முண்டி அடிச்சு போகாதீங்க. உங்களது உடைமைகளை பாதுகாப்பாக.
தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஸ்ரீதேம்பியாய நமः, பூதேம்பியாய நமः, மகாசிவஸ்வாமி சுவாமினே நமோ நமः. கற்பூர் நீரா.
இருமா இருமா.
சரி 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 வரேங்க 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 வரேங்க.
சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः சுகாசன ஸ்ரீதேவி பூதேவி பத்மாவதி தாயா சுவாமி கும்பாபிஷேக சம்பிரோக்ஷண பிரசாத.